Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அபி கிட்ட வந்து அகைன் அவங்க கால் பண்றாங்க. ஃபோன் பண்ணி, என்ன மேடம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? உங்களுக்கு தெரிஞ்சதா இப்படி பண்றீங்களா? அந்த பொண்ணோட வாழ்க்கை எப்படி போனாலும் உங்களுக்கு பரவாயில்லையா? அதனால தான் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களா நீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதும் இல்லை இல்லை அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. அப்படி இல்லைன்னா அப்புறம் எதுக்காக தேவையில்லாத வேலை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க? போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும் நீங்க உடனே தப்பிச்சிடுவீங்களா? அடுத்த நிமிஷமே இந்த வீடியோவை நான் லீக் பண்ணிடுவேன், அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. இப்போ எங்களுக்கு தேவை நீங்க வீட்டை விட்டு போகணும், ராகவை விட்டு விலகி போறது தான் எங்களுக்கு இப்போ தேவைன்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே அபியும் வந்து சரி நான் அவரை விட்டு விலகி போறேன், தயவு செஞ்சு நீங்க மறுபடியும் மறுபடியும் இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து நீங்க நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்கு. வீடியோவை நாங்கள் லீக் பண்ணணுமா பண்ணக்கூடாதா அது எல்லாமே உங்க கையில தான் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா சொல்றாங்க. உடனே அபியும் வந்து வேற என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்துல வந்து அந்த வீடியோவை வந்து லீக் பண்ணாம இருக்கணும்னா நம்ம வீட்டை விட்டு தான் போகணும். ராகவ் கிட்ட வந்து இது ஏதாவது ஒரு க்ளூ கொடுக்கணும், ராகவ் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாரா இல்லையன்றது தெரியலையேன்னு சொல்லிட்டு அபி ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ராகவுக்கு விஷயம் தெரிய வருமா? அபி சொல்லுவாங்களா இல்ல அபி சொல்லாததுக்கு முன்னாடியே ராகவே இந்த உண்மையை கண்டுபிடிப்பாங்களாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.